சொந்த குமாரன் என்று பாராமல் நமக்காய் தந்தவரே, மற்ற எல்லா வற்றாத நன்மையை நமக்காய் தருவாரே. சொந்த குமாரன் என்று பாராமல் நமக்காய் தந்தவரே, மற்ற எல்லா வற்றாத நன்மையும் நமக்காய் தருவாரே. நியாய பிரமாணம் இல்லாமலே நீதிமானானே, நீதிமானாக மாறியதால் ஆக்கினை தீர்ப்பில்லையே. நியாய பிரமாணம் இல்லாமலே நீதிமானானே, நீதிமானாக மாறியதால் ஆக்கினை தீர்ப்பில்லையே. இருளாயிருந்த எனக்குள்ளே வெளிச்சம் உதித்ததுவே, உதித்த நீதியின் சூரியனுக்கோ அஸ்தமனம் என்றும் இல்லையே. சொந்த குமாரன் என்று பாராமல் நமக்காய் தந்தவரே, மற்ற எல்லா வற்றாத நன்மையும் நமக்காய் தருவாரே. கொடுப்பதற்கென்று எதுவும் இல்லை, என்னை கொடுக்கின்றே. ஜீவ பலியாக பலிபீடத்தில் முன்னிற்கின்றே. கொடுப்பதற்கென்று எதுவும் இல்லை, என்னை கொடுக்கின்றே. ஜீவ பலியாக பலிபீடத்தில் உம் முன் நிற்கின்றே. நியாய பிரமாண சாபத்திற்கு நீங்களாக்கி மீட்டவரே, இதை நம்பும் மனிதன் யாரானாலும் பிழைப்பான் என்றீரே. சொந்த குமாரன் என்று பாராமல் நமக்காய் தந்தவரே, மற்ற எல்லா வற்றாத நன்மையை நமக்காய் தருவாரே. பாவ அழுக்காயிருந்த என்னை தம் இரத்தத்தால் கழுவிவிட, நான் அல்ல அவரே தேடி வந்தார் பரிசுத்தத்தை ஊற்றிவிட. பாவ அழுக்காயிருந்த என்னை தம் இரத்தத்தால் கழுவிவிட, நான் அல்ல அவரே தேடி வந்தார் பரிசுத்தத்தை ஊற்றிவிட.
கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டேன், இது தேவனின் தயவல்லவா. இழப்பதும் மறப்பதும் நடக்காது, நான் அவரது பிள்ளையல்லவா. சொந்த குமாரன் என்று பாராமல் நமக்காய் தந்தவரே, மற்ற எல்லா வற்றாத நன்மையை நமக்காய் தருவாரே. சொந்த குமாரன் என்று பாராமல் நமக்காய் தந்தவரே, மற்ற எல்லா வற்றாத நன்மையும் நமக்காய் தருவாரே.